அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்பக்கூடிய நபர் எப்போவுமே உங்ககிட்ட மயங்கி கிடக்கணும். அதாவது அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த விதமான ஈர்ப்பும் காதலும் இல்லாமல் இருக்கும். அந்த நபரை எளிமையாக உங்களுக்கு வசியமாக்கும் இந்த mohinimantra. நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிட்டும். இப்போ நீங்கள் வேலை விஷயமா போகிறீங்க, அந்த இடத்துல வந்து எல்லாருமே உங்களுக்கு அட்ராக்ட் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முகவசியம் அதிகமாக உங்களுக்கு உண்டாகும். இந்த முக வசியத்தினாலேயே நீங்கள் எல்லாரையும் உங்கள் பக்கம் கவர்ந்து இழுத்துக்கிட்டே இருப்பீங்க. இந்த mohinimantraத்தை எந்த நாளில் நீங்கள் தொடங்கணும்னா பௌர்ணமி நாளில் நீங்கள் தொடங்கணும். குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் இந்த மந்திரம் நீங்கள் சொல்லணும். உங்களுடைய பூஜை ரூம் அல்லது சுத்தமான இடத்துல உட்காந்துட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். எந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யக்கூடியது. எந்த ஒரு தவறான நோக்கத்திற்காகவும் நீங்கள் இதை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் விரும்பும் நபர் உங்களை விட்டு விலகி போகிறாங்கன்னா அந்த நபரை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் இந்த mohinimantra. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் வெற்றிகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த தோல்விகளிலிருந்து உங்களை விடுவிச்சு உங்களுக்கு வெற்றியை உங்கள் பக்கம் வந்து கொண்டு சேர்க்கும். இப்போ இந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் ரீங் ய நம சிவ சர்வமோகினி வசி வசி. தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லிக்கிட்டே வர வர உங்ககிட்ட நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறது தெரியும். மற்றவங்க உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, உன் ஃபேஸில் வந்து ஒரு தேஜஸ் தெரியுது, ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னு. உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல க்ளோவிங்காக இருக்கும், ஒரு ஈர்ப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருமே உங்ககிட்ட வந்து பேசணும்னு விருப்பப்படுவாங்க. முகவசியம் இதனால் உங்களுக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து மந்திரங்கள் சொல்ல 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 உங்களுக்கு அந்த பவர் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி எட்டு நாள் தான் சொல்லணுமா அப்படின்னா கிடையாது. அதை தாண்டி கூட எவ்வளோ டேஸ் வேணும்னாலும் நீங்கள் கண்டினியூவாக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபம் பண்ணலாம். நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு மந்திரம் நீங்கள் சொல்லக்கூடாது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இந்த மந்திரம் நீங்கள் சொல்லணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மந்திரம் சொல்லக்கூடாது. அந்த நாட்களை விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து ஓல்டு கவுண்டிங்லேருந்து நீங்கள் கண்டினியூவாக இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. நன்றி.